போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகம் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இளைஞர் கூட கோரிக்கையை அரசு ஏற்று, அது மத்திய அரசு மாநில அரசு எல்லாமே ஏற்று இன்றைக்கு குறைந்தபட்ச விலையாக ஒரு டன்னுக்கு ஒரு கிலோவுக்கு முப்பது ரூபாய் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்றும், அதே போல மத்திய மாநில அரசு இணைந்து அரசு சார்பில் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மாங்கூழ் தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என்றும்.
கிருஷ்ணகிரியில் மாங்காய் விலை கடும் வீழ்ச்சி, கொதித்தெழுந்த விவசாயிகள். போச்சம்பள்ளியில் தமிழக விவசாய சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் தமிழக விவசாய சங்கத்தின் தலைவர் சின்னசாமி தலைமையில் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தியும் எவ்வித பலனும் இல்லாமல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாங்காய் விலை கடும் வீழ்ச்சியடைந்திருப்பதை கண்டித்து இவ்வார்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பேரணியாக வட்டாட்சியர் அலுவலகம் வரை சென்றனர். பின்னர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழக விவசாயிகள் சங்க மாநில தலைவர் சின்னசாமி சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள மா விவசாயிகள் மாவட்டத்தில் உள்ள மாங்கூழ் தொழிற்சாலைகளை நம்பியே உள்ளனர். மா விவசாயிகளுக்கு பொருளாதார ரீதியாக கட்டுப்படியாக கூடிய விலையை தமிழக அரசு நிர்ணயித்து கொடுப்பதை தவிர்த்து முதலாளிகளின் பேச்சை கேட்டு முத்தரப்பு கூட்டத்தை கூட்டி அதில் எவ்வித பலனும் இல்லாமல் இன்றைக்கு மா விவசாயிகள் கிலோ மூன்றுக்கு விற்பனை செய்ய முடியாமல் சாலை ஓரங்களில் கொட்டிவிட்டு செல்லும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஒரு பக்கம் நோய் தாக்குதல், மறுபக்கம் கடுமையான விலை வீழ்ச்சி காரணமாக மா விவசாயிகள் தற்கொலைக்கு செல்லக்கூடிய நிலைமை. எதிர்காலத்தில் மத்திய மாநில அரசுகள் இணைந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பெரிய மாங்கூழ் நிறுவனம் அமைத்து அரசே மாங்காய்களை நேரடியாக கொள்முதல் செய்து விவசாயிகளை காத்திட வேண்டும் என பேசினார். மேலும் தமிழக அரசு மா விவசாயிகளின் கோரிக்கையினை ஏற்காவிட்டால் வருகின்ற ஜூலை ஐந்தாம் தேதி சேலத்தில் நடைபெறும் மாநாட்டில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மா விவசாயிகளையும் ஒன்று திரட்டி தமிழகமே ஸ்தம்பிக்கும் அளவுக்கு மாபெரும் போராட்டத்தை நடத்துவோம் என எச்சரிக்கை விடுத்தார்.